ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற இயலும் Sri Lanka பிரசார கூட்டம் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் நடைபெற்றது.
ඔබ දුක් විඳිනකොට ඒගොල්ලෝ බලාගෙන හිටියා. මං බාර අරගෙන ඒ අයට උදව් කරන්න කිව්වහම උදව් කරන්නට ආවේ නෑ.
நீங்கள் துன்பப்படும் போது அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நான் பொறுப்பேற்று அவர்களை உதவி செய்யுமாறு கேட்டபோது உதவிக்கு வரவில்லை.
ඒ වෙනුවට ඡන්දයක් ඉල්ලුවා. ඔබ පෝර ඉල්ලුවා, බේත් ඉල්ලුවා, ඩීසල් ඉල්ලුවා.
அதற்கு பதிலாக தேர்தல் ஒன்றை கோரினர்.
ඒගොල්ලෝ ඡන්දයක්.
நீங்கள் உரம் கேட்டீர்கள், மருந்து கேட்டீர்கள், டீசல் கேட்டீர்கள்.
ඡන්දයක් තිබ්බා කියලා ඒ ප්‍රශ්නේ විසඳනවද? ඡන්ද පත්‍රිකා දාලාද මේ ගොවිතැන් කරන්න තිබුණේ?
அவர்கள் தேர்தலை கேட்டனர். தேர்தலை நடத்தினால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா?
ඔබේ දුක උඩ, ඔබ විඳින වේදනාව උඩ ඒ අයට ඕනේ වුණේ ඡන්ද කරන්නයි වැඩ වර්ජන කරන්න.
வாக்குச்சீட்டுகளை முன்வைத்தா விவசாயம் செய்ய வேண்டி ஏற்பட்டது. உங்கள் துயர், நீங்கள் படும் வேதனைகளுக்கு மேலாக அவர்களுக்கு தேர்தல் நடத்தவும் தொழிற்சங்க போராட்டம் செய்வதற்குமே தேவைப்பட்டது.
මං රුපියල ශක්තිමත් කරා. රුපියල ශක්තිමත් කළා, සහනයක් දුන්නා. බඩු මිල අඩු වුණා.
நான் ரூபாவின் பெருமதியை வலுவாக்கினேன்.
10%කින් අඩු වුණා. සමහර 20කින් අඩු වුණා.
ரூபாவின் பெருமதியை வலுவாக்கி நிவாரணம் வழங்கினேன்.
සමහර 30කින් අඩු වුණා. සමහර 40කින් අඩු වුණා.
பொருட்களின் விலை குறைந்தது, 10 வீதத்தால் குறைவடைந்தது.
ආපහු රටේ ආර්ථිකය පටන් ගත්තා.
சில பொருட்கள் 20 வீதத்தால் குறைந்தன.
තවත් ප්‍රශ්න තියෙනවා.
30 வீதத்தாலும் ஒரு சில பொருட்களின் விலைகள் குறைந்தன.
ජීවන වියදම තවත් කොහොම හරි බර වැඩි. තවත් සැහැල්ලු කරන්න තියෙනවා.
சில பொருட்கள் 40 வீதத்தினால் குறைந்தன.
මේ ආර්ථිකය ස්ථාවරය කරාට අපි ඒක තහවුරු කරලා නැහැ.
மீண்டும் பொருளாதாரம் வலுப்பெற்றது. இன்னும் பிரச்சனைகள் இருக்கின்றன.
මම කියන්නේ ඒක තහවුරු කරන්න.
வாழ்க்கை செலவு இன்னும் அதிகமாக உள்ளது.
මේ සඳහා වැඩසටහන පුළුවන් ශ්‍රී ලංකාවට මම ඇතුල් කරලා තියෙනවා.
அதனை இன்னும் இலகுபடுத்த வேண்டும். இந்த பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தினாலும் நாம் இன்னும் அதனை உறுதிப்படுத்தவில்லை.
මගේ පරමාර්ථ පහක් තියෙනවා.
அதனை உறுதிப்படுத்துமாறே நான் கூறுகின்றேன்.
ජීවන බර තවත් සැහැල්ලු කරන්න.
அதற்கான வேலை திட்டம் இயலும் Sri Lanka வில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.
රැකියා බිහි කරන්න. බදු බර ඒ වගේම ඔබට සැහැල්ලු කරන්න.
என்னிடம் 5 குறிக்கோள்கள் உள்ளன.
ඒකම මේ රටේ ආර්ථිකය අපනයන ආර්ථිකයට පරිවර්තනය කරන්න.
வாழ்க்கை செலவை மேலும் இலகுபடுத்தல், தொழில் வாய்ப்புகளை உருவாக்கல், வரிச்சுமையை உங்களுக்கு இலகுபடுத்தல், அதேபோன்று இந்நாட்டு பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுதல், அத்துடன் அஸ்வசும உறுதி திட்டங்களை பாதுகாத்தல் உள்ளிட்ட குறிக்கோள்கள் என்னிடம் உள்ளன.
අස්වැසුමයි උරුමයයි ආරක්ෂා කරන්න. ඒකට මම සහයෝගය ඉල්ලනවා. වැට් බත් වැඩි කරාට රුපියල ශක්තිමත් වුණා. අපේ ආදායම වැඩි වුණේ අපිට දැන් ඒ වගේම විදේශ විනිමය හොයන්න තියෙනවා.
அதற்காக நான் ஆதரவு கோருகின்றேன்.
අපිට භාණ්ඩ ආනයනය කරාට ඒකට ගෙවන්න අපිට විදේශ විනිමය නෑ.
பெறுமதி சேர் வரி அதிகரிக்கப்பட்டாலும் ரூபாவின் பெறுமதி வலுப்பெற்றுள்ளது.
අපිට ඒ නිසා ණය වෙන්න තියෙනවා. ඒ නිසා තමයි අපි අලුත් වැඩසටහන ආරම්භ කරන්නේ.
இதன் மூலமே உங்கள் வருமானம் அதிகரித்தது. அதேபோன்று தற்போது அந்நிய செலாவணியை தேட வேண்டியுள்ளது.
අපි ඉදිරියට යනවද නැද්ද?
நாம் பொருட்களை இறக்குமதி செய்தாலும் அவற்றை செலுத்துவதற்கு எம்மிடம் அந்நிய செலாவணி இல்லை.
මොකද්ද අනුර කියන්නේ? මොකද්ද සජිත් කියන්නේ? එතුමා ආවොත් කතා කරයි, කතා කරයි, කතා කරයි, කතා කරයි, කතා කරයි.
ஆகவே கடன்பட வேண்டியுள்ளது. அதற்காகவே புதிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன.
අන්න ඒකයි වෙලා තියෙන්නේ. ඒ නිසා අපි ඕනේ මේ ප්‍රදේශය දියුණු කරන්න.
நாம் முன்னோக்கி செல்வதா இல்லையா? அனுர என்ன சொல்கிறார்?
දුප්පත්කම නැති කරන්න.
சஜித் என்ன கூறுகிறார்?
අනාගතයක් ලබලා දෙන්න.
அவர் வந்தால் கதைப்பார், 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 ஒன்று கூற மாட்டார்.
මගේ අනාගතයවත් අනුරගේ අනාගතයවත් සජිත්ගේ අනාගතයවත් හිතන්නේ නැතුව ඔබේ අනාගතය ගැන හිතන්න.
அதுவே நடந்துள்ளது. ஆகவே இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வதே எமக்கு தேவையாக உள்ளது.
ඒ ගැන හිතලා සැප්තැම්බර් 21 වෙනිදා ගෑස් සිලින්ඩරය ළඟින් කතිර ගහන්න.
வறுமையை போக்க வேண்டும், எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும்.
ඒක නෙකරුවොත්
என்னுடைய எதிர்காலத்தையோ அனுரவின் எதிர்காலத்தையோ சஜித்தின் எதிர்காலத்தையோ பற்றி சிந்திக்காமல் உங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள். அதனை பற்றி சிந்தித்து செப்டம்பர் 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு முன்பாக புள்ளடியிடுங்கள். அதனை செய்யாவிட்டால் கேஸும் இல்லை, எதிர்காலமும் இல்லாமல் போகும்.
ගෑසුත් නෑ, අනාගතයත් නැති වෙනවා.
5 வருடம் அல்ல, நீங்கள் சரியான எங்களுடைய மக்கள் நாங்கள் சரியானவரை மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அடுத்த காலத்துக்கும் தொடர வேண்டும். அவர் தொடர்வாராக இருந்தால்தான் நாங்கள் இந்த 2 வருஷத்துக்குள்ள எங்களுடைய நாடு முன்னேறினது வந்து தொடரும். அல்லது என்ன செய்யும் என்றால் திரும்ப அது ஆதாள பாதாளத்துக்குள் விழுந்துவிடும். கடந்த கால தமிழ் தலைமைகள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு உறவுகளை வைத்துக் கொண்டு தங்களுடைய சுயலாபங்களை பெற்றெடுத்த பிறகு கடைசியில் வந்து சொல்லுவார்கள், தென்னிலங்கை அரசாங்கங்கள் ஏமாற்றி விட்டது. நான் ஒரு காலம் அதை சொல்ல போறதும் இல்லை.
இன்றும் சிலர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய பணத்திற்கு ஏமாந்து இந்த மக்களை பிழையான திசைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் ஏமாந்து விடக்கூடாது. அன்புக்குரிய கிளிநொச்சி வாழ் சொந்தங்களே, காணியற்ற மக்களுக்கு காணி தேவை என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீங்கள் ஆதரியுங்கள். அதே போல காணியற்ற மக்கள் உட்பட காணி ஆவணமற்ற மக்களுக்கு காணி ஆவணம் தேவை என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஒரு ஏக்கர், குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் காணி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரித்து சிலிண்டர் சின்னத்துக்கு நேரே புள்ளடியிடுங்கள்.